பாக்கியலட்சுமி தொடரில் கோபியை விசாரணைக்கு கூட்டிகிட்டு போக போலீஸ்காரங்க வராங்க. அவர் வர மறுக்கிறாரு. என் மேலே எந்த தப்பும் கிடையாது, யாரோ லாபம் சம்பாதிக்க ஆசைப்பட்டதுக்கு என்னையும் விசாரிக்க போகிறீங்க அப்படின்றாரு.
கம்ப்ளைண்ட்டை கொடுத்துட்டு எப்படி நிக்கிறா பாருங்க.
அதெல்லாம் முடியாது, விசாரணைக்கு தான் நீங்கள் வந்து தான் ஆகணும், இல்லைன்னா அரெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும்னு சொல்கிறாங்க.
வண்டியில ஏறுங்க சார் முதல்ல. எங்க அதிக லாபம் சம்பாதிக்கணும்னு
பிறகு அங்கே வர்ற செழியன் ஓடி வரான். எதுக்கு எங்கள் அப்பாவை அரெஸ்ட் பண்ணுறீங்க, எங்கள் அப்பா மேலே எந்த தப்பும் இருக்காதுன்றாரு. எதுவாக இருந்தாலும் ஸ்டேஷனில் வந்து பேசிக்கிங்க சொல்லி கோபியை ஜீப்பில் கூட்டிக்கிட்டு போயிடுறாங்க.
பொறுப்பேற்றுக்க சொல்லல, உங்களை விசாரிக்க மட்டும் தான் கூப்பிடுறோம். முதல்ல வண்டியில ஏறுங்க சார்.
வீட்டுக்கு வர்ற செழியன் அவங்க அம்மா கிட்ட கேட்குறான், எதுக்காக அப்பா மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்க, என்ன ஒரு வார்த்தை கேட்கணும் அப்படின்றான்.
எங்க விசாரிக்கிறேன்னு சொல்றீங்க பாருங்க, எல்லாரும் பாக்குறாங்க.
ஈஸ்வரியும் அதே வார்த்தை சொல்கிறாங்க. பிறகு அங்கே செழியனும் வரான். எழிலும் அமிர்தாவும் அங்கே வராங்க. இன்னும் செஞ்சதுதாம்மா கரெக்டு அப்படின்னு சொல்கிறாங்க. வாயை மூடுறான்னு சொல்லி ஈஸ்வரி கோபமாக பேசுகிறாங்க. பிறகு பாக்கியாவுக்கு ஆதரவாக எழில் பேசுகிறான். ஆனால் வந்து ஈஸ்வரி, செழியன், இனியா எல்லாம் கோபிக்கு ஆதரவாக பேசுகிற மாதிரி பேசுகிறாங்க. இப்போ எழில் கேட்குறான், உங்களை அரெஸ்ட் பண்ணிட்டு போகும்போது போன பாசம் அவர் அரெஸ்ட் பண்ணவனே வந்துடுச்சா அப்படின்னு எழில் கேட்குறான். செழியன் குறுக்கிட்டு, அம்மா மேலே பாசம் இருக்கிற நீ தான் அம்மாவை வெளியே போக சொன்னியா பட பூஜையிலேருந்து அப்படின்னு கேட்குறான். அதுக்கெல்லாம் காரணம் அந்த ஆள் தான், அந்த ஆளோட ஃப்ரெண்டு தான் ப்ரொடியூசரு. இது எனக்கு தெரியாமல் போச்சு, அப்புறம் தான் எனக்கே தெரியும். ஒரு கட்டாயப்படுத்தி இந்த பட பூஜை நடக்கிறனாக்கா அம்மா வரக்கூடாதுன்னு சொல்லி அந்த ஆள் தான் கட்டாயப்படுத்தினார், ப்ரொடியூசர் என் கட்டாயப்படுத்த வச்சார். அம்மாவை விட்டு பூஜை நடத்தி எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு செழிய எல்லா விளக்கத்தையும் சொல்கிறான். கோபியை பற்றின இந்த விஷயம் சொல்கிறதுக்கு முன்னாடி எழில் நீ செஞ்சதுதாம்மா கரெக்டுன்னு சொல்கிறான். அப்போ கோவப்படுற செழியன், உனக்கு படத்துக்கு வாய்ப்பு வாங்கி கொடுக்க அப்பா வேணும், அப்பா வாங்கி கொடுத்த வாய்ப்பு தான் இப்போ நீ பூஜை போட்டிருக்கிற படம். ப்ரொடியூசர் அப்பாவோட ஃப்ரெண்டு, அவர் என்கிட்ட சொல்லி நான் உன் ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லி அவர் மூலயமா சொல்லி கதை கேட்டு நீ படம் பண்ண போகிற படத்துக்கு காரணமே அப்பா தான், அவர் ஜெயிலுக்கு போகணுமான்னு செழியன் ஆக்ரோஷப்படுறாரு.